இந்த மாதிரி நடிகர்களுக்கான ஒரு செல்வாக்குன்றது வட மாவட்டங்களில் அதிகமாக இருக்கும். அதில் குறிப்பாக சேலத்திலேருந்து ஆரம்பிச்சு தொழில் செய்பவர்களை தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு அது ஜெயலலிதா காலத்திலேருந்து வந்ததுனால தான் நீங்கள் கொங்கு பெல்ட்டில் ஏன் அதிமுக செல்வாக்காக இருக்கிறதுன்றதுக்கு மிக முக்கிய காரணம் இதுதான். அங்கே வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் டிஎம்கேக்கு போயிட்டா அவருக்குமே Salem மேற்கும் ஓமலூரும் கொடுத்து ஒரு போட்டி வேட்பாளர் நிற்பதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறது.
Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். Salem 11 சட்டமன்ற தொகுதியில் வரும் சட்டசபை தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு என்பதை பற்றி பேச நம்மிடையே இணைந்திருக்கிறார் Aram Tamil ஆசிரியர் திரு விஜயராண் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்
சார், சேலத்தில் ஒரு 11 தொகுதிகள் இருக்குது, 2 SC ஒரு ST இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாள் முதல்வர் எடப்பாடியோட தொகுதின்னு கூட ஒன்று இருக்குதுன்னு சொல்லலாம். சேலத்துக்கு நிறைய செஞ்சுருக்கிறாருன்னு கூட சொல்கிறாங்க. இங்கே வந்து அதிமுக கோட்டைங்கிறத விட எடப்பாடியோட கோட்டையாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றை விட்டால் மீதி 10 தொகுதியும் திமுக தான் வெற்றி பெற்றிருக்கு. இந்த நிலையை வந்து எடப்பாடி அவர்கள் தக்க வச்சுக்குவாரா, என்ன நிகழும்?
Salem மாவட்டத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரே ஒரு தொகுதி Salem வடக்கு தவிர 10 தொகுதிகள் அதிமுக மற்றும் அதிமுக கூட்டணியான பாமக வசம் இருக்கிறதுன்றது உண்மை. திரு Edappadi Palaniswam அவர்கள் எப்பொழுது அவர் முதலமைச்சரானாரோ அப்பொழுது இருந்து இது வந்து நம்ம மண்ணின் மைந்தர்ன்ற எண்ணம் அங்கே வந்துருச்சு. இது ஒரு ப்ளஸ் அவங்களுக்கு. இன்னொன்று, வீரபாண்டி ஆறுமுகம் மாதிரியான அங்கே செல்வாக்கு மிகுந்தவர்கள் அந்த குடும்பமே இன்றைக்கு அரசியலிருந்து முற்றிலும் விலகி இருக்கிறது. அவன் மருமகன் மட்டும் அவருக்கு சீட்டு கொடுக்கறதாகவும் அதாக ஒரு பேச்சு வந்து போகிறது உண்டு. ஆனால் இன்றைக்கு அந்த அந்த இடத்துல வந்து வன்னியர்களுக்கான செல்வாக்கு இருக்கிற இடம், கொங்கு மக்களுக்கான செல்வாக்கு இருக்கிற இடம், இந்த இடத்துல இதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான ஒரு இப்போ வன்னியருக்கான ஒரு ஓட் பேங்க்கை வந்து பாமக கூட்டணியில் இருப்பதனால அவங்களுக்கு வந்து நல்ல ஏடிஎம்கேக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. கடந்த தேர்தலில் வந்து ttvdhinakaran கூட பாமகவோட கூட்டணி அமைஞ்ச உடனே இவர் ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்காக இவர் சேர்ந்தாருன்னு அவர் வர்ணித்தார் டிடிவி. இன்றைக்கி அவரும் இதே கூட்டணியில் இருக்கிறாரு. அதே மாதிரி அங்கே இந்த கொங்கு பெல்ட்டில் முக்கியமான ஒரு Salem மாவட்டத்தில் அந்த கொங்கு கவுண்டர்களினுடைய பிரதிநிதியாக அங்கே திமுகவுக்கு ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஆள் மிக குறைவு, பெரிய செல்வாக்கு பெற்றவர்கள். ஏன்னா கொங்கு நாடு மக்கள் கட்சி அவங்கள தான் இவங்க நம்பி இருக்கிறாங்க. சில நாட்கள் வந்து சேலத்திற்கான ஒரு பங்களிப்பு செய்யலைன்னா அவர் செந்தில் பாலாஜி வந்து செஞ்சார். செந்தில் பாலாஜிக்கு கோயம்புத்தூரும் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் நாமக்கல்ல சேலத்தை வந்து திரு KN நேருகிட்ட கொடுத்தாங்க. இப்படி தான் போயிட்டுருக்கு. அப்போது அங்கே வந்து இப்போது 2024 தான் அவர் Rajendran சொல்லி அந்த ஒரு எம்எல்ஏவுக்கு அவர்களுக்கு வந்து சுற்றுலாத்துறை கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி தான் இவர்களுடைய வரிசை இருக்குது. சேலத்தில் அதிமுக பெரிய செல்வாக்கோடு தான் இன்றும் இருக்கிறது. நிறைய பாலங்களை எல்லாம் அவர் அமைத்து கொடுத்து தன்னுடைய பழைய தொடர்புகளுக்கெல்லாம் அவர்களுக்கு தேவையான தொழில்துறைக்கு இதற்கெல்லாம் தேவையான அளவு முன்னாள் முதல்வர் இன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி அவர்கள் செய்ததுனால இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு குறையில்லாமல் இருக்குது. நிறைய பாலங்கள், சில பாலங்கள்லாம் தேவையெல்லாம் இன்னும் 4-5 வருஷம் கழித்து தான் தேவை. இது சேலமா பாலமா அப்படின்ற ஊர் பேர் அப்படின்றது
சேலத்தோட மேயர் மாதிரி தான் செயல்பட்டுருக்கிறார் எடப்பாடின்னு கூட பல விமர்சனங்கள் இருக்குது.
அப்படி இல்லை. ஆமாம், ஒரு எதிர்கட்சிகள் வந்து ஒரு சேலத்தை தாண்டி செய்யலை அப்படின்லாம் வந்து கடந்த காலத்தில் சொன்னாங்க. அந்த அளவுக்கு வந்து கோரிக்கைகள் வரும் பொழுது அவர் செய்திருக்கிறார். அதனால் அந்த 10 தொகுதிகள் அவர் வென்றதில் எடப்பாடி அவர்களுக்கு மிக முக்கிய பொறுப்பு, அதாவது அந்த பெருமை அவருக்கு தான் உண்டு. இப்போ ஜி வெங்கடாச்சலன் சொல்லி Salem புறநகர் மாவட்ட செயலாளர் இருந்தது கூட மாற்றிட்டு இவரே எடுத்துக்கிட்டு இருக்காரு. இவரே நான் மாவட்ட செயலாளராக திரு எடப்பாடி அவர்களே எடுத்திருக்கிறாரு. கிழக்கு மாவட்டத்தில் வந்து எஸ் இளங்கோவன் ஒருத்தர். இன்னொன்று வந்து அவருக்கு வந்து நல்ல நெருங்கிய ஒரு நட்பு வட்டாரத்தில் இருக்கிறவர் பி இளங்கோவன், அவர் கோஆப்ரேட்டிவ் பேங்க்லலாம் இருந்தவர். அவர் வந்து ஒரு திரு எடப்பாடி அவர்கள்ட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறத நீங்கள் அவர்கிட்ட சொன்னீங்கன்னா போதும், அவர்கிட்ட போய் சேர்ந்துடும். அப்புறம் செம்மலை இருக்கிறாரு. இவங்கெல்லாம் அங்கே முக்கியஸ்தர்களாக இருக்கிறார்கள். அப்படியே நீங்கள் வந்து டிஎம்கேக்கு வந்துட்டிங்கன்னா இப்போ மினிஸ்டராக இருக்கக்கூடிய இவருக்கு முன்னாலேயே அந்த அங்கீகாரம் கொடுத்துருந்துருக்கலாம். ஏன் அவங்க விட்டாங்கன்னு தெரில. திரு ஆர் Rajendran எம்எல்ஏ இருக்கிறாரு, அவர் மத்திய மாவட்டத்தை பார்த்துக்கிறாரு. என்ஆர் சிவலிங்கம் இருக்கிறாரு, அவர் வந்து கிழக்கு மாவட்டத்தை பார்த்துக்கிறாரு. இது இல்லாத எம்பி Selvaganapathi அவர்கள். Selvaganapathi அவர்கள் வந்து இப்போது 11 தொகுதியில் நீங்கள் வந்து Salem த்தில் வந்து மேற்கு வடக்கு தெற்கு வீரபாண்டி ஓமலூர் இது எல்லாம் வந்து எம்பி தொகுதியில் வரும். இவர் Selvaganapathi அவர்கள் வந்து அவரும் ADMK யில் ஒரு காலத்தில் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்டாக இருந்தவர், மந்திரியாக இருந்தவர். 1 இயர் பெல்ட்டை எப்படி கவர் பண்ணுன்றது அவருக்கும் தெரியும். வாழப்பாடி ராமமூர்த்தி மாதிரி அந்த ஜெயலலிதா கூட இருந்துட்டு வெளியே போகும்போது கரெக்டாக வாழப்பாடி ராமமூர்த்தி நின்றால் வென்று விடுவார்ன்ற காலகட்டத்தில் Selvaganapathi யை ஜெயலலிதா அவர்கள் நின்று வென்ற கதைகள்லாம் உண்டு. எம்பி ஆனார், ரொம்ப சாதாரணமாக தட்டிட்டு வந்துட்டார். அவரே எதிர்பார்க்கல இப்படி தோற்று போயிடும். இத்தனைக்கு அப்போ வந்து பெட்ரோலியத்துறை மந்திரியாக இருந்து கேஸ் எல்லாம் வாரி வழங்கினார். அப்படி இருந்தும் அவர் Selvaganapathi அந்தளவுக்கு ஒரு போட்டியாளர், இருக்கிற இடத்துல ஒரு பயங்கர ஃபீல்டு ஒர்க் பண்ணக்கூடியவர், நெட்வொர்க் நிறைய இருக்கிறவர். கடந்த காலங்கள் தேர்தலெல்லாம் கிருஷ்ணகிரி தருமபுரி வரைக்கும் இன்றைக்கி தேர்தல் பொறுப்புகளையே அவர் பார்த்துக்கிறார். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவர் எம்பி தொகுதியில் ஒரு 5,66,000 ஓட்டுகளை பெற்றார். அதுக்கடுத்து ADMK யில் விக்னேஷ் வந்து 4,95,000 ஓட்டுகளை பெற்றிருந்தார். அண்ணா இப்போ பிஎம்கே பார்லிமெண்ட்டில் தனியாக நின்னாங்க பார்த்தீங்களா, 1,20,000. ரெண்டையும் கூட்டினீங்கன்னா டிஎம்கே ஜெயிக்காது இப்போ பாராளுமன்ற தேர்தல். அதே மாதிரி இப்போது ஒரு சில இப்போ மேட்டூர் தொகுதி தருமபுரியில் வரும், ஏற்காடு வந்து கள்ளக்குறிச்சியில் வரும், சங்ககிரி வந்து நாமக்கல் தொகுதியில் வரும். இந்த இதுலலாம். பட் நாம் வந்து ஓவராலாக பார்க்குற பொழுது, அதாவது ADMK பொறுத்த மட்டும் அவங்க பாட்டாளி மக்கள் கட்சியில் மீண்டும் சேர்ந்திருப்பது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி திமுகவை எடுத்துக்கிட்டிங்கன்னா மக்கள் நீதி மய்யம் என்றைக்குமே Salem மாவட்டத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா விஜயகாந்துக்கும் செல்வாக்கு இன்னும் இருக்குது.
கொஞ்சம் இருக்குது, கமலஹாசனுக்கு இருக்குது, அதே மாதிரி Vijay க்கு இருக்குது. இந்த மாதிரி நடிகர்களுக்கான ஒரு செல்வாக்குன்றது வட மாவட்டங்களில் அதிகமாக இருக்கும். அதில் குறிப்பாக சேலத்துலேருந்து ஆரம்பித்து விழுப்புரம் இந்த மாதிரியான மாவட்டங்களில் தருமபுரி வரைக்குமே அந்த செல்வாக்கு அந்த வாக்கையும் நம்ம பார்க்க முடியும்.
இப்போ ADMKவும் பாமகவும் சேர்ந்தது ஒரு மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக அமையும்னு சொல்லியிருக்கீங்க. தேமுதிக இப்போ வரைக்கும் ஒரு கூட்டணி யார் கூட போகிறதுன்னு தெரியாமல் நின்றுருக்காங்க. அவங்களும் வந்து இங்கே சேர்ந்துட்டா ஒரு கணிசமான வாக்கு இருக்குல்ல, இன்னும் பெரிய வெற்றி பெறலாம்ல.
நீங்கள் எங்கே சேர்ந்துட்டான்னு சொல்கிறீங்க? அதிமுக இல்லை, அதுக்கு சேருவதற்கு அவங்க ரெண்டு பக்கமும் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
அதிமுகவில் சேர்ந்துட்டா.
அவங்க வந்து என்ன சொன்னாலும் சரி, இப்போ கேரளாவுக்கு அவங்க போயிருக்கிறாங்க. நேற்று வந்து திமுக தொடர்புடையவர்களோடு பேசுவதை நம்ம அறிகிறோம். அதனால் அவங்க எங்கே வந்தீங்கனாலும் ஒரு சிறிய அளவிலான ஒரு அந்த வாக்காக இருந்தாலும் அந்த அம்மாவனுடைய பேச்சு, அதாவது திருமதி premalatha அவர்கள் அந்த கட்சியில் ஆரம்ப காலம் தொட்டே அவர்களுடைய பிரச்சார வலிமைன்றது கொஞ்சம் இருக்கும். அது கொஞ்சம் ஃபேவர் பண்ணும். குறிப்பாக பெண்கள் ஓட்டுகளை வந்து கவரக்கூடிய வகையில் அவங்களுக்கு இருக்கும். அவங்க எங்கே இருக்கிறாங்களோ, இப்போது வட மாவட்டங்களில் குறிப்பாக 2-3 மாவட்டங்களில் கள்ளக்குறிச்சி, Salem, அந்த பக்கம் விழுப்புரம், இதுலெல்லாம் அவங்களுக்கான வந்தால் யாருக்கு வந்தாலும் அது ஒரு கூடுதல் அட்வான்டேஜாக தான் இருக்கும். ஆனால் அவங்க திமுகவுக்கு போகிறதா தான் நமக்கு இன்றைய நிலவரம்.
இன்றைய
இன்றைய நிலவரம் அவங்க திமுகவோட ஒரு 6 சீட்டு, ஒரு எம்பி சீட்டோட, ராஜ்யசபா சீட்டோட திமுகவுக்கு போகிறதுக்கான திட்டத்தில் இருக்கிறதா தான் நம்ம கேள்விப்படுறோம்.
சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கொலுசு வியாபாரம் ஒரு பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுது. அப்புறம் வந்து அங்கே இருக்கிற உருக்காலைகள் வந்து இந்தியாவிலேயே வந்து தூய்மையான எஃகு கிடைக்கிறது சேலத்துலன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து உருக்காலையில் வந்து தனியார் மையத்துக்கு கொண்டு போகக்கூடாதுன்ட்டு பல பிரச்சனைகள் வந்து இங்கே நிலவுது. உட்கட்டமைப்பு இருக்கட்டும், இதெல்லாம் வந்து திமுக சரி செஞ்சுட்டாங்களா? அது எது தேர்தல் எதிரொலிக்குமா?
தேர்தலில் எதிரொலிக்கிற பிரச்சனைகள்னு வந்து அதான் சில மாவட்டங்களில் அந்த எதிரொலிக்கிற கேட்குற பிரச்சனைகள் ஒன்று, இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ஸ்டீல் பிளான்ட் இஷ்யூஸு, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இஷ்யூ. அது வந்து அவங்க இவங்களால் ஹேண்டில் பண்ணுறதுக்கான இது ரெக்கமெண்டேஷன், இதுக்கான ரெக்வஸ்ட் தான் பண்ண முடியும். ஸ்டீல் பிளான்ட்டை மீண்டும் மீண்டும் அது உருக்காலைகளை கொண்டு வந்து அது பல்வேறு பிரச்சனைகள் பேசினா தனியாக பிரச்சனை, அந்த பிரச்சனை இருக்கிறது உண்மை தான், தொழிலாளர்கள் பிரச்சனையாக இருக்கிறது உண்மை தான். ஆனால் இவர்கள் வந்து இந்த ஒரு விஷயம் தேர்தலில் அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை, மாநகராட்சிக்கு பெரிய பிரச்சனை இருக்குது. இப்போ அது எங்கேயுமே எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு சாக்கடை பிரச்சனைகள், ரோடு பிரச்சனை, வாட்டர் பிரச்சனை, இது எல்லா இடத்துலையும் இருக்குது. ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு விதமான பிரச்சனை இருக்குது. ஏற்காடு தொகுதியில் இன்னும் நிறைய இருக்குது, பேசுவதற்கே நிறைய இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா Salem இதில் வந்து இப்போ கொளத்தூரில் வந்து தோணி மடுவு அப்படின்னு ஒரு பிரதேசம். அது வந்து ரொம்ப வருஷமாக எம்ஜிஆர் காலத்துலேருந்து அந்த சீர் பண்ண தண்ணீர் பிரச்சனைகள் தீரும்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அது தேர்தல் பிரச்சார காலகட்டத்தில் வரக்கூடிய எல்லார்ட்டையும் எடுத்து அந்த மாவட்டங்கள் எடுத்து சொல்லும்போது பேசுகிறாங்க. அது நடக்கவே மாட்டேங்குது. கொளத்தூர்னா இங்கே இருக்கிற கொளத்தூர் கிடையாது. இப்போ மற்ற சேலத்தில் இருக்கிற கொளத்தூர் தனி, கொளத்தூர் Mani ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கொளத்தூர் ஸ்டாலினுடைய தொகுதி கிடையாது. நல்ல ஒரு வளமான பகுதி. அந்த மிளகாய் வந்து ரொம்ப புகழ் பெற்றது. இது மாதிரி நிறைய ஏற்காட்டில் பார்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா காஃபி, தேயிலை சரியான எங்களுக்கு இது பெறப்படவில்லை, அதாவது விலை கொடுக்க முடியல. அப்புறம் ஏற்காடில் நம்ம பார்த்த வரைக்கும் அங்கே இருக்கிறவங்க என்னென்னா, எங்களுக்கு இயற்கை மழை மண் சரிவுலாம் எங்களுடைய பயிர்கள் நாசமாகுது, அது வந்து சரியாக எங்களை ரெப்ரசன்ட் பண்ணல. அதே மாதிரி இங்கே ஏற்காட்டில் வந்து பயங்கர டிராஃபிக். அங்கே இப்போ டூரிசம் மினிஸ்டர் இருக்கிறாரு, அது வந்து பெரிய அளவில் வந்து கொண்டு போகலாம்.
சாலைகள் மேம்படுத்தப்படல அப்படின்னு.
சாலைகளில் வழி கிடையாது. குப்பனூர் சாலையை தவிர வேறு அது ஆல்டர்னேட்டிவ் ரோடே கிடையாது. அது அங்கே நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி நின்றோம் பல மணி நேரம் வந்து ரோடு பிளாக்ஸ் ஆயிரும். எங்கள் வெள்ளி சனி நேரம்லாம் அங்கே எஜுகேஷனுக்கு ரொம்ப புகழ் பெற்றது. ஆனால் ஹையர் எஜுகேஷனுக்கு அங்கே வழி கிடையாது. அவங்க எல்லாருமே வெளியில் வரணும். அவ்வளோ பெரிய ஊராக இருக்குது. அது எஸ்டி தொகுதி, தமிழ்நாட்டில் 2 எஸ்டி தொகுதிகளில் நாமக்கல்லில் இருக்கக்கூடிய சேந்தமங்கலமும் Salem மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏற்காடும் ஒன்று. அவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் பட்டா இல்லை, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லை. கல்வராயன் மலை இருக்கும். கல்வராயன் மலை பார்த்திங்கன்னா அந்த பக்கம் கள்ளக்குறிச்சியில் வந்துடும், இந்த பக்கம் கொஞ்சம் Salem ஆத்தூரில் வந்துடும். அவங்களுக்கும் இதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லை, பட்டா இல்லை, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. தேர்தல் புறக்கணிப்புக்கோட திட்டமிட்டிருக்கிறதா ஒரு ஆண்டு சொல்கிறாங்க. ஆனால் பாவம் அவங்க மறுபடியும் போகும்போது இந்த தேர்தல் நாங்கள் ஜெயிச்சு வந்தால் சொல்கிறோன்னே அந்த மக்கள் வந்து வாக்களிச்சிடுறாங்க. இது மாதிரி தான் இருக்குது. தேர்தலில் மிகப்பெரிய அளவில் எதிரொலிக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு இல்லை. நீங்கள் தொட்டது வெள்ளி பட்டறை, இது வந்து செவ்வாப்பேட்டை மாதிரியான இடங்களை மத்தியில் இருக்கக்கூடியது. இங்கெல்லாம் நிறைய அது தொழில் வெளிநாடுகள் வரைக்கும் அது நார்த் இந்தியாவில் குறிப்பாக ஏற்றுமதி ஆகக்கூடிய அந்த தொழில் நல்ல வகையில் தான் இருக்குது. கடந்த காலங்களில் திமுக வந்து சில நேரங்களில் தொழில் இப்போ எலெக்ஷன் வந்துச்சுன்னா அதை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. இதை போய் எங்களுக்கு எதாவது அதை கொடுங்க இதை கொடுங்க அப்படின்னு கொஞ்சம் அது வந்து அவங்களுக்கு சுமையை ஏற்படுத்துறதா இருந்தது. இது ADMK அங்கே இருக்கிற ப்ளஸ்ஸு, Salem மாவட்டத்தில் இருக்கிற ப்ளஸ்ஸு என்னென்னா, ADMK இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த மாதிரி போய் கட்சி கலவர் தொழில் செய்பவர்களை தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு அது ஜெயலலிதா காலத்திலேருந்து வந்ததுனால தான் நீங்கள் கொங்கு பெல்ட்டில் ஏன் அதிமுக செல்வாக்காக இருக்கிறதுன்றதுக்கு மிக முக்கிய காரணம் இதுதான். இவங்க வந்து போய் சின்ன தொழில் பண்ணுறவங்களை கூட தொந்தரவு பண்ணுவாங்க. எங்களுக்கு வந்து தேர்தல் நிதி கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்க, 5000 கொடுங்க, 10,000 கொடுங்க, நாங்கள் தேர்தல் மாநாடு நடத்துகிறோம், எங்களுக்கு காசு கொடுங்கன்னு திமுக அதெல்லாம் கடந்த காலத்தில் செஞ்சதை நான் கண்கூடாலாம் பார்த்துருக்கேன். இந்த தொந்தரவு இந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போ இல்லை. இப்போ இந்த அந்த ரெண்டு கட்சியுமே இப்போ பண்ணுறதில்ல. ஆனால் இதை உணர்ந்துக்கிட்டாங்க, இது நம்மளுடைய மைனஸ்ன்னு சொல்லி உணர்ந்துக்கிட்டாங்க.
தமிழ்நாட்டில் 4வது பெரிய தலைநகரம், நிறைய தொழில்கள் இருக்குன்னு சொன்னால் கூட அங்கிருந்து மைக்ரேட் ஆகி இளைஞர்கள் வந்து வெளியூருக்கு தான் வேலைக்கு போகிறத நம்ம கேள்விப்படுறோமே.
அல்ல, இது வந்து நம்ம வந்து மேக்சிமம் எடுக்கக்கூடிய மக்கள் பப்ளிக் ஒப்பீனியன் நம்ம எப்படி எடுக்கிறோன்னா, யாருக்கு செல்வாக்கு இருக்குது இன்னும் இப்போ அதிமுக பொறுத்த மட்டும் 10 தொகுதிகள், அந்த 10 தொகுதிகள் அப்படியே இருக்கிறதா அப்படின்றது தான் நம்ம மேக்சிமம் கேட்குறோம். அப்போ அவங்களா சிலது சொல்லுவாங்க எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு. அதுக்கு நம்ம வந்து சொல்யூஷன் இது அரசு தான் பார்க்கணும். இப்போ சேகோ ஃபேக்ட்ரி இஷ்யூஸ் வந்து நாமக்கல் Salem த்தில் இருக்குது தான். அதை வந்து ஒரு மதிப்பு கூட்டணும், அதுக்கு வந்து வாரியம் வைக்கணும். எப்படி ஈரோட்டில் மஞ்சள் கேட்குறாங்களோ அந்த மாதிரி எல்லாம் ஜவ்வரிசி இதுக்கு வந்து கேட்குறாங்க. அதை வந்து நம்ம கவனப்படுத்தக்கூடிய இடத்துல நாம் இல்லை. நமக்கு வந்து நம்ம பார்க்குற பப்ளிக் ஒப்பீனியனில் யாருக்கு இன்னும் ப்ரிஃபரன்ஸ் ஏடிஎம்கேவுக்கு அது ரீட்டைன் ஆயிருக்கா அப்படி தான் பார்க்குறோம்.
Salem த்தில் வந்து 2 தொகுதி வந்து பாமக வெற்றி பெற்றிருக்கு.
நம்ம மேட்டூர் ஒன்று, Salem மேற்கு. சொல்லுங்கள்.
அதில் ஒன்று Arul அவர்கள் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க வந்து இப்போ ராமதாஸோட குரூப்பில் தான் இருக்காரு.
ஆமாம்,
அன்புமணி வந்து தனியாக இருக்காரு. அவரை வந்து ஒரு களத்தில் இறக்குனா ராமதாஸ் சார்பில் ஏதோ ஒரு குழப்பங்கள் நிலவுன்னு நினைக்கிறீங்களாங்க?
நம்ம கடந்த காலங்களில் பேசும்போது நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது இவர் கண்டிப்பாக கடைசியாக என்ன ஆயிடுவார், எந்த வகையிலையும் தன் மகன் மீது பாமகவின் மீது கோபத்தை தீர்த்து கொள்வதற்காக இவர் எங்கே நிற்கிறாரோ அதே தொகுதியில் ஒருவேளை இப்போ டிஎம்கே கூட்டணிக்கு போயிடுறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ADMK என்டிஏ கூட்டணியில் திரு அன்புமணி அவர்கள் உறுதியாயிட்டார். அங்கே வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் டிஎம்கேக்கு போயிட்டா அவருக்குமே Salem மேற்கும் ஓமலூரும் கொடுத்து ஒரு போட்டி வேட்பாளர் நிற்பதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஜி.கே. Mani இருக்கிறாரு. எல்லாருமே வந்து அது சிக்கல் நிறைந்தது தான். ஆனால் அங்கே வந்து இந்த முறை ப்ரூவ் ஆயிரும். நாம் கண்ட வரையில் கீழ்மட்டத்திலையும் ஒரு மகத்தான உண்மை என்னால் திரு அன்புமணி கீழே தான் இருக்கிறார்கள் தொண்டர்கள். வந்து நம்ம பார்த்த வரைக்கும் இன்னும் நம்ம இன்னும் திருவண்ணாமலை, செஞ்சி இதெல்லாம் போய் பார்க்கணும், பார்த்துட்டு எடுத்து வச்சுருக்கோம் ரிப்போர்ட்டை, அதை நம்ம அனலைஸ் பண்ணுவோம். Salem மாவட்டத்தை பொறுத்த மட்டும் அன்புமணியின் கீழ் தான் பாமக வலுவாக இருக்கிறது.
Vijay யின் வருகையும் சீமானோட கள அரசியலும் அங்கே எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சீமான் அங்கே வந்து கடந்த காலங்களில் இருந்த அளவுக்கு இல்லை. அவர் நம்ம கள்ளக்குறிச்சியில் கொஞ்சம் பார்க்க முடிஞ்சிச்சு. அது எல்லாமே இங்கே பொறுத்த மட்டும் Vijay வந்து மேக்சிமம் அதை தொடச்சிடுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால அது
இல்லை, 8 வழிச்சாலைகளுக்கெல்லாம் நிறையா போராட்டங்கள் முன்னெடுத்ததை நம்ம பார்த்த நாம் தமிழர் பெருசாக போராட்டங்கள் நடத்தினாங்க.
ம் ம் இன்னைக்கு அந்த மாதிரி எதிரொலி.
அதெல்லாம் எது எதிரொலிக்காது
இன்னும் விவசாய சங்கங்கள் இப்போ நம்ம பார்த்த வரைக்கும் திருவண்ணாமலையிலேருந்து ஆரம்பித்து கள்ளக்குறிச்சி நம்ம இந்த பகுதியில நம்ம எடுத்துருக்கோம். அடுத்து திருவண்ணாமலையில் பண்ணும்போது நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தகவல் சொல்கிறேன். ஆனால் அவங்க எந்த கட்சியுமே நம்ப முடியாத ஒரு மனநிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. இந்த கட்சி நமக்கு ஆதரவு தரும் அப்படின்னு. அடுத்து ரெண்டு கட்சிகளை தான் அவங்க கவனப்படுத்துகிறாங்க. அதிமுக திமுக தான் தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கா, கொடுத்தது ஏன் நிறைவேற்றலை, இவங்க ஏன் கொடுக்கவே இல்லை, இந்த மாதிரியான ஒரு எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்கே தவிர அங்கே களத்தில் மூவர் தான் இருக்கிறாங்கன்றது உண்மை. அதாவது வந்து அதிமுக தலைமை, திமுக தலைமை, தாவேகாவிலையும் வந்து அங்கே மாவட்ட செயலாளர் இருக்கிற வெங்கடேசன் ஆகட்டும், பார்த்திபன் ஆகட்டும், அவர் பார்த்திபன்லாம் நல்லா வந்து மீடியாவோட நல்லா கனெக்டாக இருக்கிறவர். அதே மாதிரி கேஜி அருண்ராஜ், டாக்டர் அருண்ராஜ், அவர் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் தான் அவர் கவனம் செலுத்துறாரு. அவர் அங்கே திருச்செங்கோடு தொகுதியில் நிற்கிறதுக்கு தான் கவனம் செலுத்துறாரு. ஆனால் இங்கேயும் அவர் பார்க்குறாரு. மாநில கொள்கை பரப்பு செயலாளர்னால அருகாமையில் இருக்கிறதெல்லாம் பார்க்குறாரு. புஷியானந்தும் வட மாவட்டங்களில் ரொம்ப அதிகமாக திரு என் ஆனந்தும் அவரும் கவனம் செலுத்துறாரு. இங்கே நீங்கள் சேலத்துலேயும் திமுக எம்பியாக இருக்கிற ராஜேஷ்குமார் தலைமையில் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார், அவரும் Salem மாவட்டத்தில் வந்து கவனம் செலுத்துறாரு. இங்கே வந்து அப்புறம் எடப்பாடி அவர்களே தனிப்பட்ட முறையில் அவரே ஒரு மாவட்டத்தையே தான் கையில் இருக்கிற மாவட்ட செயலாளர் பொறுப்பையும் வாங்கி வச்சிருக்காரு. அப்போ பார்க்க போனால் ஒரு கடுமையான போட்டி அங்கே நிலவுவது உண்மை.
சார்? இந்த 11 தொகுதிகள் இருக்கிற ரேஸில் வந்து யார் முன்னணியில் இருக்கா?
நிச்சயமாக அதிமுக தான், எந்த சந்தேகமும் கிடையாது.
அதிமுக.
அதிமுக தான் முன்னணியில் இருக்கிறது. அதை நம்ம அந்த பலம் பலகீனத்தை வரிசைப்படுத்தணும் இல்லையா? முன்ன வந்து 10 தொகுதி வந்து அதிமுக வசம் இருக்குதுயா, இப்போ 11 தொகுதியுமே அதிமுக வசம் இருக்கிறதா நாம் வந்து சொல்லலாம். இதுக்கு பிறகு அவங்க கேண்டிடேட்டு திமுகவினுடைய பலம், ஏன்னா அங்கே வந்து பெண்கள் ஓட்டு ரொம்ப வீக்காக இருக்காங்க. அவங்க ஏதோ இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க டிஎம்கே. ஆனால் அந்த சைடு வந்து ஒரு குறிப்பிட்டது ஆளுமைகள், இப்போ வீரபாண்டியார் மாதிரி ஆளுமை அந்த மாவட்டத்தில் இல்லை, அந்த அளவுக்கு ஈக்குவலில் கோஷ்டி பூசல் டிஎம்கேக்கு உள்ள நிறையா இருக்குது. இன்னும் Salem மாவட்டங்களை பூரா நான் ஓனும் ஒரு ஒரு தலைவர்கள் கூட்டி முன்னாள் மேயர்கள், இன்னார் மேயர்கள், துணை மேயர்கள் எல்லாமே கோஷ்டி பூசல்லாம் நிரம்பி வழிகிற ஒரு மாவட்டமாக இருக்குது. அதுதான் அவங்களுடைய பலகீனம். அதனால் 11 தொகுதியுமே அதிமுக முன்னணியில் இருக்கிறது. இரண்டாவது வந்து அங்கே திமுக இருக்கிறது, மூன்றாவது தவெக இருக்குது. 1-2 இடங்களில் வந்து அவர்கள் ஏற்காடு மாதிரியான பகுதிகள் எல்லாம் Vijay யினுடைய செல்வாக்கை பார்க்க முடியுது. இப்போ கூட ஒரு மீட்டிங்கில் பேசினார், வில்லேஜில் எல்லா இடத்துலையுமே அவருடைய ஆவரேஜ் செல்வாக்கு ஒரு தொகுதிக்கு 25,000 வாக்குகள் வரைக்கும், 20-25,000 வாக்குகள் வரைக்கும் Vijay பெறுவார்.
போன முறை 10 தொகுதி, இந்த முறை 11 ADMK அடிச்சிருவாங்க. இன்னும் எடப்பாடியோட கோட்டையாக தான் Salem இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க சார். தொடர்ந்து நம்ம தேர்தல் வேட்பாளர்கள் அறிவிப்பு பிறகு பேசுவோம் சார். உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.